ஏதோ ஒரு வகையில் உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து விட மாட்டேனா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய காத்திருப்பு காலத்தை முடித்து வைத்து உன் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைத்து இன்று முதல் இக்கணம் முதல் உன் வாழ்க்கையில் நீ பலவிதமான இன்பங்களை அனுபவிக்கவும் மகிழ்ச்சியை சந்திக்கவும் நீ விரும்பியதை கிடைக்கவும் நான் செய்வேன். திருச்செந்தூரிலிருந்து நற்செய்தியோடு வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த மாயை, இந்த சிக்கல், இந்த துயரத்திலிருந்து நீ முழுமையாக விடுபட உள்ளாய். உன்னுடைய முயற்சிகளில் எந்த ஒரு தோல்வியையும் அடையாமல், உன்னுடைய இலக்குகள் எதுவும் தாமதமாகாமல் இந்த முருகனுடைய அருளால் மேல் மேலும் உன்னுடைய வாழ்க்கை இன்றிலிருந்து உயரப் போகின்றது. பிறரால் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறும். இனிமேலும் எந்த சோதனையும் வேண்டாம் முருகா, அளவுக்கு அதிகமான சோதனைகளை என் வாழ்க்கை கடந்து வந்திருக்கின்றது. அனுபவங்கள் பலவற்றை பெற்றுவிட்டது. இனியாவது நான் சந்தோஷமாக வாழ்ந்தே ஆக வேண்டும், நிம்மதியாக வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று மனதிற்குள் பல போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காண்பிப்பேன். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று எந்த அளவிற்கு உன் மனதிற்குள் நீ ஆவலோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பக்தியை என் மீது செலுத்தி வருகின்றாய். இப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனமானது நேர்மறையான சிந்தனைகளோடு ஆன்மீக பாதையில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. என் மீதான பக்தி உன்னை என்றென்றும் காத்து நிற்கும். முருகனின் துணை இருந்தால் போதும், எந்த துன்பமும் அண்டாது என்று என்னை நம்பி என்னை நாடி வரும் பக்தர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். என் அருளால் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறக்கூடிய காலகட்டம் வந்திருக்கின்றது. பொறுமை என்றால் என்ன என்று உன்னிடம் இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அத்தனை விஷயத்திலும் இப்பொழுது பொறுமையாக கையாள தெரிந்து வைத்து விட்டாய். பொறுமை கடலினும் பெரிது. கடலினும் பெரிதான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்குள் இருக்கின்றது. யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு திடமாக உன்னுடைய மனம் இப்பொழுது உறுதியை பெற்று விட்டது. உறுதியான மனம் கொண்டவன் எந்த ஒரு துன்பத்தையும் சந்திக்கப் போவது இல்லை. திடமான மனதோடு உன் பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க துணிந்து விட்டாய். துணிந்தவருக்கு தோல்வி இல்லை, தயங்கியவருக்கு வெற்றி இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு துணிந்து செயல்பட ஆரம்பித்திருக்கின்றாய். காலத்தின் சதியால் நீ வீழ்ந்திருந்தாலும் இந்த முருகனுடைய பக்தியால் நீ எழுந்து விடுவாய். அத்தனை கஷ்டங்களையும் என்னுடைய பன்னிரு கரங்கள் கொண்டு தீர்க்க நான் வந்து விட்டேன். நீ படுகின்ற கஷ்டங்களை என் கண்களால் பார்க்க முடியவில்லை, பொறுத்து கொள்ள முடியவில்லை. இக்கணமே அத்தனை கஷ்டங்களையும் முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் நான் போட்டு வைத்திருக்கும் அத்தனை திட்டத்தையும் நிறைவேற்றிக் கொள்வேன்.
உன்னுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாக அமைய வேண்டும் என்று நான் ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகவும் உன்னுடைய கண்ணீருக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகவும் அத்தனை திட்டங்களும் இனி செயல்பட இருக்கின்றன. எந்த விஷயத்திலெல்லாம் அதிகமாக கண்ணீர் சிந்தினாயோ, எந்த விஷயத்தை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருந்தாயோ, எந்த விஷயத்திற்காக போராடி கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு சாதகமாக மாறும். எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் இப்படி தடைப்பட்டு கொண்டிருக்கின்றதே, நாம் எந்த திசையில் சென்றாலும் நமக்கான வெற்றி கதவு திறக்கப்படவில்லையே என்று மனம் நொந்து கொள்கின்றாய். நீ எந்த முயற்சி எடுத்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து தடையாக நின்று உன்னை கஷ்டத்திற்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த கஷ்டம் இப்பொழுது முடிய போகின்றது. உன்னுடைய திறமைக்கு எல்லாம் ஏற்ற பலன் ஏராளமாக இப்பொழுது கிடைக்கும். நல்லது நடக்கும்.